Evening இல் snacks வந்து சட்டுன்னு பண்ணிடலாங்க. பத்தே நிமிஷத்தில் ஒரு துளி கூட தண்ணி சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. டீ போட்டு நம்ம ரெண்டு போண்டா வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக Evening இல் snacks பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு வச்சு இன்றைக்கி snacks பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு வெங்காயங்க நீள சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கையை கொண்டு நல்லா உறுத்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியில் தான் நம்ம இன்றைக்கி போண்டா செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது லாஸ்ட் வரைக்கும். இப்போ உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சோம்னா தண்ணி விட்டு வருங்க. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட தேவையான பொருட்கள் நம்ம ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு துருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா ச தண்ணியை புழிஞ்சி எடுத்துக்கணுங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. வெளியில் வச்சுருந்தேன்னா கருத்துரும் உங்களுக்கு. தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி துருவின இஞ்சி, அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. கருவேப்பிலை தழையை கட் பண்ணி போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மல்லித்தழை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் அரிசி மாவும் கடலை மாவும் ஆட் பண்ண போகிறோங்க. இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நமக்கு வந்து அரிசி மாவுக்கும் கடலை மாவுக்கும் கரெக்டாக வந்துடும். நான் போடுற அளவுகளோடு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. மெசரிங் கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவுங்க. அப்புறமா ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா ஆட் பண்ணிக்கோங்க. சோடா போடாமலும் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வெங்காயத்தில் இருக்க தண்ணி வந்து உங்களுக்கு விட்டு வந்துடும். மாவில் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வெங்காயத்தில் மசிச்சிடணுங்க. லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அப்புறம் நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் தண்ணி விட்டு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டே உப்பு போட்டு ஒரு வெங்காயத்தை மசிச்சு விட்டுக்கணுங்க. மசிச்சு விட்டேன்னா தண்ணி விட்டு வந்து ஈரப்பதத்துலேயே நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நம்ம உருட்டும் போதும் இருத்தி உருட்டக்கூடாது. லேசாக அப்படி கையை கொண்டு இப்படி உருட்டின மாதிரி உருட்டி எடுத்துடணுங்க. சேப்பாட்டு உருட்டினேன்னா உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு நேரம் ஆகும். அப்படி லேசாக பொத்துனால வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லேசாக அப்படியே கூட்டி குமிச்சு எடுத்து வச்சுருங்க.
கையை வச்சு இருத்தி அழுத்தி உருட்டாதீங்க. உருட்டினீங்கன்னா வேகிறதுக்கு நேரம் ஆகும். இப்படி பண்ணிங்கன்னா சீக்கிரமாட்டு வெந்துருங்க உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிடலாம். போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறமா நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது, ஹையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஒன்று போல் செவந்து வந்துடும். நம்ம வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சட்டுன்னு வெந்துருங்க. ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. உங்களுக்கு உருளைக்கிழங்கும் நம்ம துருவி போட்டிருக்கோம், வெங்காயத்தும் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரமாட்டு வெந்துடும். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது மிச்சம் இருக்க கடாயை போட்டுடலாம். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுவும் நல்லா வச்சு வந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ஒரு கிளாஸ் டீயோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. Evening டயத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சாஸ் இருந்ததுன்னா சாஸ் வச்சு முக்கி சாப்பிட்லாம், சட்னியில் முக்கி சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். பார்க்கையிலே அப்படி நாக்கிலே எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு எம்மியாக இருக்குது பார்க்கறதுக்கு. வாங்க சாப்பிட்றதுக்கு.
உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி snacks பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.